எனக்கு தெரிஞ்ச தகவல்கள்லேருந்து இல்லை நாம் படித்த சில விஷயங்கள்லேருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கொக்கைனுடைய இன்ஹாபிட்டேஷன் வந்து நம்மளுடைய நெட்வொர்க்கில் நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல கூட கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இது வந்து ஆப்பிரிக்கன் எத்தியோப்பியா ரூட்ல இருக்கு. இது சென்னையில நிறைய இடங்கள்ல பிடிபட்டிருக்கு.
கண்டிப்பா.
இப்ப நம்ம பாக்குறோம், நைஜீரியன் பிடிபட்டாங்க, அவங்க கொண்டு வரது கொக்கைனாக இருக்கிறது.
இப்போ ரீசெண்டா.
மெடிக்கல் சப்ளைல இருந்து இது ஒரு பெரிய தலைவலி. இன்ஃபேக்ட் இந்த தலைவலியை வந்து சட்ட ரீதியாக 1940ல இருந்து நம்ம இந்த ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளால இன்னும் தீர்க்க முடியல.
ம்ஹ்ம்.
இது வந்து சூடோஃபெட்ரைன் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்து கிட்டத்தட்ட வந்து மெடிக்கல் சைட்ல இருந்து வந்து பார்க்கும்போது ஒரு சர்வசாதாரண 5 கிலோ வரைக்கும் நம்ம சென்னையிலேயே பிடிப்பட்டதாக இருக்கின்றது.
ஓ!
நீங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஃபார்மசியில மருந்து கடைகள் இருக்கக்கூடிய சில மருந்துகள், இதை இன்ஃபேக்ட் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
ட்ரமடாலும் டேபென்டாலும் இது வந்து ஃபார்மால இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னது. இது வந்து ஆர்எக்ஸ் டேப்லெட்ஸ், எழுதி கொடுத்தா மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. இது ஃபார்மா சப்ளைல சென்னையோட கணக்குப்படி, தமிழ்நாடோட சப்ளை படி கிட்டத்தட்ட இது வரைக்குமே 1,40,000 டேப்லெட் கிட்ட நம்ம தமிழ்நாட்டினுடைய பல காவல் அமைப்புகள் மூலமாக பிடிபட்டிருக்கிறது.
ஓ!
கெட்டமைன் தான் வந்து நீங்க சொன்ன பேட்ச் பேட்சா மாற்றுறது, சினிமால காட்டுறாங்க இல்லையா, அங்க ஒரு மூட்டை இருந்தது, இங்கிருந்து எடுத்துன்னு வந்துட்டியா, இது கெட்டமைனுடைய ஒரு நெட்வொர்க்கா இருக்குது.
ஓகே. ஆமாமாமா.
இதுக்கு வந்து அளவே கிடையாது, எவ்வளவு இருக்குன்றது சொல்றதுக்கு அளவே கிடையாது.
ஓ!
இது இல்லாம நமக்கு தெரியக்கூடியது வந்து ஃபென்டனில் அப்படின்ற கூடிய ஒரு சிந்தட்டிக்கான இந்த ஓபியாய்ட்ஸ் நான் சொன்ன பாருங்க.
ம்.
இது வந்து இன்னைக்கும் பேச்சளவுல இருக்கே தவிர எவ்வளவு பிடிபட்டதுன்றதுக்கான நமக்கு எந்த தகவலுமே கிடையாது. ஓபியாய்ட்ஸ் தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயமா இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தையே கலக்கின ஓபியம் வார், அது வந்து சிந்தட்டிக்கான ஒரு விஷயம்.
ஆமா. ஓ!
இன்னைக்கு இது ஒரு ஓபியாய்ட்ஸ் இருக்கு. இது இல்லாம ஸ்டாக்னு ஒண்ணு இருக்கு.